முத்து சர்ப்ரைஸாக வந்து மீனாவுக்கு வந்து மோதிரம் வாங்கி போட்டு போட்டு விட சொல்கிறாரு. தா பாட்டி நீயே போட்டு விடுங்க, ரெண்டு பேரும் ராமர் சீதை மாதிரி சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி கையில் கொடுத்து போட சொல்கிறாங்க. பயங்கரமாக சந்தோஷமாயிருது. ரோஹிணிக்கு விஜயாவுக்கு மட்டும் ரொம்ப ஷாக் ஆயிடுது, தங்க மோதிரத்தை வாங்கி போடுறான் பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. விஜயாவையும் உன் கால் என்ன சுளுக்கு பிடிச்சிருச்சா வந்து ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு மாமியார் வந்து மெதுவாக நடந்து வர சொல்லி ஆசீர்வாதம் பண்ண வைக்கிறாங்க. ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சதும் ரோஹிணி வந்து என்னங்க ஆண்டி டல்லாக இருக்கிறீங்க அப்படின்னதும், இந்த அத்தை வந்தாலே எனக்கு இப்படி தானே, என்ன பண்ணுற விஜயான்னு இந்த வந்துட்டேங்கத்தன்னு ஓடுறாங்க. அப்புறம் வந்து மறு வீட்டுக்கு வந்து முத்துவும் மீனாவும் அவங்க அப்பா போயிட்டு வர சொல்கிறாரு. சரிங்கன்ட்டு அங்கே போயிட்டு வர்றாங்க. மாப்பிள்ளை எல்லாம் கண்ணு போட்டிருப்பாங்க, உங்களுக்கு ஆராத்தி எடுத்து சுற்றி போடணும்னு சொல்லி அவங்க மாமியார் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தம்பி மாறிட்டான் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சத்யா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீனாவோட தம்பியை காட்டுறாங்க. சிட்டி நீ வெளியில் வர்றதுக்காக தான் மாலை மரியாதைலாம் போட்டுட்ருக்க, எனக்கு எதுக்குடா இதெல்லாம்னு, நீ இப்போ தானே வெளியில் வந்திருக்க அதுக்கு தான் மாலை போடுறேன் அப்படின்னு சொல்லி மீனாவோட தம்பி சொல்லுவான். நீ அங்கே ஃபங்க்ஷன் வச்சுட்டு இங்கே ஏன்டா இப்படி இருக்கேன்னு சொல்லி பணத்தை கையில் கொடுத்து போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணு அப்படின்னதும், முத்துவால் தான் நீங்கள் ஃபங்க்ஷனே உள்ளேயே போனீங்க, நீங்கள் எதுக்கு நான் கொடுக்குறீங்க அப்படின்னு சிட்டியோட ஆள் சொல்கிறாங்க. இங்கே அவன் போனால் தாண்டா அங்கே கலவரம் நடக்கும், அதுக்கு தாண்டா அவனை அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்லுவான். ஃபங்க்ஷன் ரொம்ப சந்தோஷமாக நடந்துகிட்ருக்கும். அப்போ வந்து மீனாவோட தம்பி வந்து என்ட்ரி ஆகுவாங்க. பாக்ஸு கேக்கு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்து மீனாவோட அம்மாவும் தங்கச்சி எல்லாம் ஷாக் ஆகி பார்ப்பாங்க, இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு. முத்து வந்து கோவப்படுவார். அப்போ வந்து மீனா சொல்லுவாங்க, நான் எங்கே கம்முன்றுங்கங்க அப்படின்ட்டு. இப்படி தாங்க அப்புறமா போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.